இப்போ கள் இறக்குறதற்காக நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் வந்து ஒரு போராட்டம் நடத்தினாங்க. இப்போ ரீசெண்டா பாத்தீங்க அப்படின்னா தூத்துக்குடி சைட்ல இருக்கிற ஒரு குக்கிராமத்துல வந்து நடத்தினாங்க. எல்லாருமே வரவேற்றாங்க. அது seeman கள் இறக்குறதற்கு கல்லை வந்து ஆதரிக்க வண்ணம் பேசுறாங்க. உங்களுடைய பார்வை என்ன? தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக உங்களுடைய பார்வை என்ன?
கள்ளு கடைகளில் போய் உட்காந்து குடிச்சு அந்த காசை அங்கே விட்டுட்டு வீட்டுக்கு பணம் கொண்டு வர்றது வந்து ரொம்ப குறைவாயிருச்சு. இன்னொன்று, உடலுக்கும் தீங்கு தரக்கூடிய, அது வந்து நன்மைன்னு சொல்கிறாங்க. எதுவரை நன்மை அப்படின்னா அதுக்கு ஒரு வரையறை இருக்குது, அது எடுக்கும் வரைக்கும்.
கண்டிப்பா அந்த வரையறைக்குள்ளாதான் இருக்கணும்னு சொல்லிட்டு கள் இயக்கம் சார்பாகவும் போராட்டங்கள் வந்து போற
யா போராட்டங்கள் இருக்குல்ல, அது எந்த அளவுக்கு சாத்தியம் நீங்கள் நினைக்கிறீங்க? ஏற்கனவே வந்து இந்த மதுக்கடைகளால் சீரழிஞ்சு கிடைக்கும் பொழுது இந்த கள்ளு கடைகளை திறந்தால் அது ஒரு வரை,
அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா மதுக்கடையை மூடிட்டு கள்ளுக்கடையை திறக்க வேண்டும் அப்படின்னு அப்படின்னு தானே கோரிக்கை வைக்கிறாங்க.
அதுல வந்து நாங்க முற்றிலும் முரண்படுறோம். என்னன்னா, தமிழக வாழ்வுரிமை கட்சி ஒரே கருத்து தான். பூரண மதுவிலக்கு, அது என்ன கல்லா இருந்தானே எதா இருந்தானே, திடீர்னு ஒரு புரட்சி பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி கொண்டு இப்ப நான் வந்து இவங்க போய் செஞ்சதே வந்து நீங்க மரம் ஏறி தான் நீங்க கல்லை இறக்கி நீங்க எல்லாரும் காமிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏற்கனவே எத்தனை தலைவர்கள் பேசின விஷயம் தானே. இதை வச்சு ஒரு அரசியல் பண்ணணுங்கிறதுக்காக வந்து மறுபடியும் திசை திருப்புற நாடகமா தான் நான் அதை பார்க்கிறேன். ஏன் இந்த பனை பனையை மட்டும் சார்ந்து இதை பேசுறாங்க அப்படின்னா, இதுக்குள்ளேயும் ஒரு மறைமுகமான ஒரு தாக்குதல் இருக்கு, ஒரு கலாச்சார சீரழிவு இருக்கு, இதை வைத்து ஒரு பெரிய பொருளாதாரமும் அதுக்குள்ள அடங்கியிருக்கு. ஆனால் அதே நேரத்தில் தற்சார்புன்னு தமிழர்கள் வரலாற்றில் என்ன இருந்திருக்கு, அதே பனை பிற மாநிலங்களை ஒப்பிடுறீங்கல்ல, பிற மாநிலங்கள்ல என்ன அளவா சாப்பிட்டு வீட்டுக்கு போறாங்களா, அங்கேயும் இந்த பிரச்சனை இருந்துகிட்டு தான் இருக்கு.
சரி, பிற மாநிலங்கள் அங்கீகரிக்க என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆனால் அவங்களால வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொள்றதை வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க, சரி நம்ம எல்லாத்தையும் சமமா பார்த்துட்டு போயிடுவோம்னு நினைக்கிறாங்க. ஆனா இங்க வந்து தொடர்ச்சியாக இது வந்து ஒரு எப்படி சொல்றது, இந்த மதுக்கடைகளுக்கு எதிராக அது வந்துருங்கிறது தான் அடிப்படை. கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கல் இறக்கும் சமூகம் போராடிட்டு தான் இருக்காங்க. நம்ம அதுக்காக அவங்கள வந்து நம்ம கொச்சைப்படுத்தவோ அவங்களோட வாழ்வாதாரத்தை எதிர்த்து பேச கிடையாது. இதை தடுக்கிறதுக்கு வழி இல்லாத போது அதை திறப்பதுனால இது இது தடுக்கப்படும்ன்றது எவ்வளவு ஒரு.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது தமிழக வாழ்வுரிமை கட்சியிலிருந்து உயர்மட்ட குழு உறுப்பினர் தனசேகரன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா. ஆமா,
இப்போ கள் இறக்குறதற்காக நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து ஒரு போராட்டம் நடத்தினாங்க. இப்போ ரீசெண்டா பாத்தீங்க அப்படின்னா தூத்துக்குடி சைட்ல இருக்கிற ஒரு குக்கிராமத்துல வந்து நடத்தினாங்க. எல்லாருமே வரவேற்றாங்க. அது சீமான் கல் இறக்குறதற்கு அவரே வந்து மரம் ஏறி கல்லாம் இறக்கி கல்லுக்கு நாங்க ஆதரவு தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கள் இயக்கம் சார்பாகவும் அவர் பேசியிருந்தாரு. நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தாங்க. ஏன் சாராயம் என்ன மிளகு ரசமா அப்படின்றத நிறைய கேள்விகள் எழுப்பியிருந்தாங்க. எது ஒரு சில கொஸ்டின், ஒரு சில கேள்விகள் வந்து ஒரு சர்ச்சைக்கு உள்ளாக்கப்பட்டாலுமே இது வந்து எல்லாருமே வந்து கள் வந்து வரவேற்கத்தக்கது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தலைவர்கள், அரசியல் தலைவர்களா இருக்கட்டும், நிறைய பேர் வந்து கல்லை வந்து ஆதரிக்க வண்ணம் பேசுறாங்க. உங்களுடைய பார்வை என்ன? தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது ஆதரவு நிலைப்பாடு எதிர்ப்பு நிலைப்பாடுங்கிறதுக்குள்ளேயே ஒரு காழ்ப்புணர்ச்சி அரசியல் இருக்கிறதா தான் நான் இந்த கல்லிறக்கம் இதில் பார்க்குறேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் வந்து மதுவுக்கும் போதைக்கும் அடிமையாகி சீரழிந்து நிற்கிற நிலையில் கல் என்னும் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஒரு பானமாகவே எடுத்துக்கங்களேன், அது ஒரு புறம் திறக்கப்பட்டால் இன்னும் கூடுதலாக மக்கள் சீரழிவை நோக்கி போவாங்க. அப்படிங்கிறதுக்கான அடிப்படை என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட இதை தடை செய்யப்பட்ட காலத்தில் இருக்க வரலாறை நீங்கள் புரட்டி படித்து பார்த்தீங்கன்னா எதுக்காக அவங்க தடை பண்ணாங்கங்கிறது இப்போ பேசாமல் எல்லாரும் அதை வந்து மறைக்கிறாங்க. நிறைய குடும்பங்கள் கண்ணீரும் கம்பளையுமாக வந்து அரசாங்கத்தை நோக்கி கேள்வி வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, வெம்பாடுபட்டு வேர்வை உப்பு பூக்க வேலை செஞ்சு காசை சொற்ப காசுகளை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரும் பொழுது இவங்க தங்களுடைய மனமகிழ்ச்சிங்கிற பேரில் கள்ளுக்கடைகளில் போய் உட்காந்து குடிச்சு அந்த காசை அங்கே விட்டுட்டு வீட்டுக்கு பணம் கொண்டு வர்றது வந்து ரொம்ப குறைவாயிருச்சு. இன்னொன்று, உடலுக்கும் தீங்கு தரக்கூடிய, அது வந்து நன்மைன்னு சொல்கிறாங்க. எதுவரை நன்மை அப்படின்னா அதுக்கு ஒரு வரையறை இருக்குது, அது எடுக்கும் வரைக்கும் யா
கண்டிப்பா அந்த வரையறைக்குள்ளாதான் இருக்கணும்னு சொல்லிட்டு கள் இயக்கம் சார்பாகவும் போராட்டங்கள் வந்து போற
போராட்டங்கள் இருக்குல்ல, அது எந்த அளவுக்கு சாத்தியம் நீங்கள் நினைக்கிறீங்க? ஏற்கனவே வந்து இந்த மதுக்கடைகளால் சீரழிஞ்சு கிடைக்கும் பொழுது இந்த கல்லு கடைகளை திறந்தால் அது ஒரு வரை,
அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா மதுக்கடையை மூடிட்டு கள்ளுக்கடையை திறக்க வேண்டும் அப்படின்னு அப்படின்னு தானே கோரிக்கை வைக்கிறாங்க.
அதுல வந்து நாங்கள் முற்றிலும் முரண்படுறோம். என்னன்னா, தமிழக வாழ்வுரிமை கட்சி ஒரே கருத்து தான், பூரண மதுவிலக்கு. அது என்ன கல்லா இருந்தானே எதா இருந்தானே, கல்லுக்கும் ஒரு நியதி இருந்துச்சு ஒரு காலத்துல வந்து. நம்மளோட சங்க இலக்கியங்கள்ல பார்த்தீங்கன்னா தெரியும், வந்து அதை தங்களுக்கான களைப்பு நீக்குவதற்கான ஒரு பானமாகவும் ஒரு ஏதோ ஒரு ஆழமான கருத்துக்களை தே தெரிவு செய்கிறதுக்கு ஒரு கிளர்ச்சி நிலைக்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு பானமாக தான் அதில் இருந்திருக்குது. ஆனால் மெல்ல மெல்ல அது மருவி இன்னைக்கு எங்கே வந்து நிற்கிது அப்படின்னா, போதை. இப்போ சொல்கிறாங்க இல்லையா, இது வந்து ரொம்ப போதை குறவுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் போதை குறவுன்னு தான் பார்க்குறீங்க. ஆனால் தனக்கு போதை வேண்டும்னு அதோட அதோட எண்ணிக்கை, அதை ஆங்கிலத்தில் குவான்டிட்டின்னு சொல்கிறோம்ல, அந்த குவான்டிட்டி இன்க்ரீஸ் ஆகும் பொழுது தன் கையில் இருக்க பொருளாதாரம் போகுமா இல்லை சும்மா கொடுப்பானா அந்த கடையிலேருந்து? அப்போ இது ஒரு விதமான பொருளாதார இழப்புங்கிற தாண்டி உடல்நலக்கேடு.
அப்ப நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, ஒட்டுமொத்தமாவே எதுவுமே தேவையில்லை இந்த நிலத்தில் வந்து. அது எங்கெங்க இருக்கணுமோ, இப்போ மேற்குலக நாடுகள் போல அதை வந்து நீங்க ஒரு கட்டுப்படுத்தி இதுக்காக வந்து சாத்தியம் இல்லைன்னு நிறைய பேர் விமர்சிக்கிறாங்க. பூரண மதுக்கள் சாத்தியம் இல்லை அப்படின்னு. ஏன் மற்ற நாடுகள் எல்லாம் வந்து எல்லாம் கட்டுக்கோப்பா இருக்கு, எல்லாரும் அந்த மனித வளத்தை முழுமையாக பயன்படுத்துறாங்க, ஆரோக்கியமா இருக்காங்களே, ஏன் நம்மளால முடியல? அதை பற்றி சிந்திக்கணும். திடீர்னு ஒரு புரட்சி பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி கொண்டு இப்போ நான் வந்து இவங்க போய் செஞ்சதே வந்து நீங்க மரம் ஏறி தான் நீங்க கல் இறக்கி நீங்க எல்லாரும் காமிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏற்கனவே எத்தனை தலைவர்கள் பேசின விஷயம் தானே. இதை வச்சு ஒரு அரசியல் பண்ணணுங்கிறதுக்காக வந்து மறுபடியும் திசை திருப்புற நாடகமாக தான் நான் இதை பார்க்கிறேன்.
கண்டிப்பா நீங்க கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சி கூட வந்து இப்ப என்னன்னா கள்ள அங்கீகரிச்சு தான் பேசியிருக்காங்க. திமுகவும் சரி, அதிமுகவும் சரி, இப்ப பாஜகவும். ஏன்னா இப்போ seeman அவர்களுடைய பேச்சுக்கு ஆப்போசி அவருடைய பேச்சுக்கு ஏற்ப பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் கள்ள நாங்களும் வரவேற்கிறோம். ஏன்னா மற்ற மாநிலங்கள்லையும் பாத்தீங்க அப்படின்னா கள்ளுக்கு வந்து தடை விதிக்கல, தமிழ்நாட்டுல மட்டும்தான் தடை விதித்திருக்காங்க. இதை வந்து நாங்களும் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்படி பார்த்தா மத்தியில இருக்கக்கூடிய அரசும் அவங்க சொன்னாலே மத்தியில இருக்கக்கூடிய அரசு சொன்ன மாதிரி தானே இல்லையா? இவங்க எல்லாம் சொல்லும் போது நீங்க உங்களுடைய குற்றச்சாட்டு வந்து அப்படியே வந்து முரணா இருக்குதே, என்ன காரணம்?
அதாவது கல்லுல ரெண்டு வகை இருக்குல்ல, தென்னங்கள் பனங்கள்னு இருக்குல்ல. ஏன் இந்த பனை பனையை மட்டும் சார்ந்து இதை பேசுறாங்க அப்படின்னா, இதுக்குள்ளேயும் ஒரு மறைமுகமான ஒரு ஒரு தாக்குதல் இருக்கு, ஒரு கலாச்சார சீரழிவு இருக்கு. இதை வைத்து ஒரு பெரிய பொருளாதாரமும் அதுக்குள்ள அடங்கியிருக்கு. ஆனால் அதே நேரத்தில் தற்சார்புன்னு தமிழர்கள் வரலாற்றில் என்ன இருந்திருக்கு, அதே பனை ஒட்டுமொத்தமாக அதோட உச்சியிலிருந்து வேர் வரைக்கும் வந்து அத்தனையும் மருத்துவ குணம் கொண்டது தானே. இப்போ அதுலேருந்து எத்தனையோ நல்ல பொருட்கள் வருதுல்ல, அதை நம்ம யாரும் தடை செய்யலையே. இன்னும் சொல்ல போனால் நீங்கள் ஒருவேளை எல்லாத்தையும் இதை பூரண மதுவிலக்கு கட்டுப்படுத்தி கொண்டு வந்துட்டு கல்லை திறந்தாலும் அதற்கான நெறிகாட்டுதலை கொண்டு வர முடியுமா? இந்த இந்த அரசாங்கத்தால் கொண்டு வர முடியுமா? இல்லை மக்கள் தான் சரியாக வந்துருவாங்களா? பிற மாநிலங்களை ஒப்பிடுறீங்கல்ல, பிற மாநிலங்களில் என்ன அளவா சாப்பிட்டு வீட்டுக்கு போகிறாங்களா? அங்கேயும் இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்கு.
சரி, பிற மாநிலங்கள்ல அங்கீகரிக்க என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆனால் அவங்களால வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொள்றதை வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க, சரி நம்ம எல்லாத்தையும் சமமாக பார்த்துட்டு போயிடுவோம்னு நினைக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து தொடர்ச்சியாக இது வந்து ஒரு எப்படி சொல்றது, இந்த மதுக்கடைகளுக்கு எதிராக அது வந்துருங்கிறது தான் அடிப்படை. கா கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கல்லிறக்கும் சமூகம் போராடிட்டு தான் இருக்காங்க. நம்ம அதுக்காக அவங்கள வந்து நம்ம கொச்சைப்படுத்தவோ அவங்களோட வாழ்வாதாரத்தை எதிர்த்து பேச கிடையாது. இதை தடுக்கிறதுக்கு வழி இல்லாத போது அதை திறப்பதுனால இது இது தடுக்கப்படும்ன்றது எவ்வளோ ஒரு ஒரு தவறான புரிதலாக இருக்கு. அரசியல் அழுத்தத்தை கொண்டு இதை முற்றிலும் தடுக்கிறதுக்கு வாங்கன்னு சொல்றேன். அது போக போறது இல்லையா, அது அங்கதான் இருக்க போகுது. கல் இறக்கிறது வந்து எப்போ வேணாலும் நம்ம இறக்கலாம் தொடர்ந்து. அது வந்து ஒவ்வொரு ஆண்டும் தன்னை தானே புதுப்பிச்சு கொள்ளக்கூடிய
அப்போ நீங்க சொல்றத பார்த்தா இப்ப திமுக ஆட்சியில இருக்கிறவங்க தான் நிறைய பேர் வந்து சாராய கடைகள், சாராய ஃபேக்டரிஸ் வந்து வச்சிருக்காங்க.
ம் அதை நம்ம எதிர்க்கிறோம் தானே.
ஆஹ் எதிர்க்கிறோம் தான்.
ஆமா,
இப்ப அதெல்லாம் வந்து ஆதரிக்கிற வண்ணமான இருக்கு உங்களுடைய பேச்சு. இப்ப கள்ள கொண்டு வந்தா வந்து குறிப்பிட்ட இந்த மது கடைகளை மூடுறதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தானே கள் இயக்கம் சார்பாக வந்து போராடுறாங்க தொடர்ந்து.
அதை தான் நானும் சொல்றேன். இப்ப என்னன்னா, நீங்க ஒரு ஆக்கப்பூர்வமான செயலை உருவாக்காம அதை நோக்கி போகும் பொழுது ஏற்கனவே வந்து அது அதற்கான தடை வச்சிருக்காங்கல்ல.
உத்தரவை மீறி நீங்க போய் இருக்குல்ல. அப்ப இதுக்கு என்ன செய்யுங்க, அரசியல் அழுத்தத்தை கொடுங்க, மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொண்டுட்டு வாங்க. இந்த இந்த ஒவ்வொரு முறையும் தேர்தலின் போது யாசகங்களை பெற்றுக்கிட்டும் பரிசு பொருட்களை பெற்றுக்கிட்டும் மறுபடியும் மறுபடியும் நீங்க செய்யற தப்புனால தானே அந்த மதுக்கடைகள் திறக்கப்படுது. உங்களுடைய குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகளோ அல்லது கணவன்மார்களோ எல்லாரும் அதை குடிச்சு வீணா போறாங்க. அப்ப இதை சரி பண்ணாம நம்ம இன்னொரு விதத்தை ஆதரிக்கிறது எந்த வகையில ஏற்புடையதுன்னு சொல்லி விழிப்புணர்வை பேசுங்க. இதுக்கு ஒரு இயக்கத்தை உருவாக்குங்க, விழிப்புணர்வு இயக்கத்தை. மதுக்கு நம்ம நம்ம ஆதரிக்கலையே. இப்ப அண்ணன் மரியாதைக்குரிய எங்கள் அண்ணன் வேல்முருகன் வந்து திமுகவின் ஆதரவு நிலைப்பாட்டில் இன்னைக்கு சட்டசபைக்குள்ள இருந்தாலும் அதை ஒருபோதும் அவர் ஆதரிக்கலையே. அப்ப அது போல எல்லாரும் பேசுங்க. பேசி இதுக்கு இதை வந்து முற்றிலும் த ஒரு த எடுத்துட்டு அதுக்கு பிறகு நம்ம அதை பேசலாம் தாராளமா. நான் தான் சொல்றேனே, நான் வந்து அவர்களுக்கு எதிரான நான் கருத்தை வைக்கவே இல்லை. இது எதுக்கு திடீர்னு இந்த மாதிரி ஒரு ஒரு நிலைப்பாட்டுக்குள்ள வரணும் அப்படின்னா, இது இது இதை சுத்தி விட்டு ஒரு அரசியல் பண்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரப்போ உங்களுக்கு தெரியும், தேர்தல் நேரத்துல இதை தூக்கி பிடிக்கிறதுங்கிறது வந்து மீண்டும் இந்த மக்களை முட்டாளாக்கக்கூடிய செயல் இது. அப்படிதான் நான் பார்க்குறேன்.
இது காலம் காலமா இருந்துட்டு தானே சார் வருது. இந்த கல்லுன்ற ஒரு விஷயங்கள் வந்து காலம் காலமாக.
இருக்குமா, அதான் நான் உங்களுக்கு சொல்லிட்டேனே, சங்க காலத்துல இருந்து இருக்கு.
ம்
ஆனால் அவர்கள் அதை எப்படி பயன்படுத்தினார்கள், எதற்காக பயன்படுத்தினார்கள் அந்த வரையறை இருக்குல்ல, அதையும் நம்ம படிச்சோம். ஆனா நம்ம பின்பற்ற தவறிட்டோமே இன்னைக்கு. இதை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தி அதன் மூலமா ஒவ்வொரு, ஏன்னா இதை பெரும்பாலான, அத நான் சொல்ல வர்றது என்னன்னா, கல்லை வந்து தனக்கான ஒரு மனமகிழ்ச்சி ஒரு பானமாக பயன்படுத்தக்கூடிய எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு வறிய நிலையில தினக்கூலிகளா இருக்கவங்க அல்லது ஒரு ஒரு குறிப்பிட்ட மக்கள் தான். காரணம்னா அவங்களோட பொருளாதாரம் அதில் அடங்கியிருக்கு. அப்ப அவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போக வேண்டிய பொருளாதாரத்தையும் தடுக்க, இதுக்காக நான் சாராய கடை இல்லைன்னு சொல்லலை, இங்கேயும் அதே சீரழிவு இருக்கு. அப்ப இது மிகைப்படுத்தப்பட்டு பரவலாக என்ன ஆயிரும்னா ஒட்டு மொத்தமா சீரழிஞ்சிடும். இதை சரி பண்ணுவோம், நிறுத்துங்க. இது வந்து உயிரோட்டமா என்னைக்கு இருக்க போற ஒரு ஆரோக்கியமான பானம் தான், இது இல்லைன்னு சொல்ல கிடையாது.
கண்டிப்பா. சரிங்க சார், இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இப்ப தமிழ் தேசியம் அப்படின்னாலே நாம் தமிழர் கட்சியை தான் சொல்லுவாங்க, இன்னொன்னு தமிழக வாழ்வுரிமை கட்சியை சொல்லுவாங்க. இப்ப இது இரண்டும் இணைந்திருந்தால் என்ன அப்படின்றது மக்களுடைய பார்வையா இருக்கு ஒரு புறம். ஆஹ் இவங்களுடைய தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் அவர்கள் வந்து ஆஹ் திமுகவோட கூட்டணி அமைத்ததை வந்து எல்லாருமே எதிர்த்து தான் வந்து பேசினாங்க. ஏன்னா இது திராவிட முன்னேற்ற கழகம், ஆஹ் திராவிடத்தை வந்து முன்னிறுத்தி வந்து கட்சிகள் இருக்குது. அதோட போய் தமிழக வா வாழ்வுரிமை கட்சி இணைஞ்சதுனால, தமிழ் தேசிய கட்சி இணைஞ்சதுனால தமிழ் தேசியம் அப்படின்றது ஒண்ணே அந்த இடத்துல வந்து அடியாயிடுச்சு. ஏன் தமிழ் அமைப்புகள் எவ்வளையோ அமைப்புகள் வந்து இருக்குது, நாம் தமிழர் கட்சி இருக்காங்க, அவங்களோட இருந்தா என்ன அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து தொடர்ந்து முன்வைக்கிறாங்களே, இதற்கு உங்களுடைய
அதாவது இது உருவாகணும், இது கட்டாயம் இந்த தமிழ் தேசியம் வந்து இன ஒருமையோட வரணுங்கிறதுல வந்து மாற்று கருத்தே இல்லாமல் அதே நீங்கள் சொன்ன அதே கேள்வியோட ஒரு நல்ல மனப்பான்மையோட அண்ணன் திரு வேல்முருகன் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானை சந்தித்து பேசினாரா இல்லையாங்கிறதையும் வெளியில் கொண்டுட்டு வரணும்.
தொடர்ச்சியாக இரண்டு தேர்தலின் போதும் அவர் கேட்கிறார், நம்ம தனித்தனியாக இருக்கிறத விட சேர்ந்து ஒரு வலிமையான இயக்கமாக வரலாம்னு. அது பார்த்துக்குவோம், அதை நேரம் வரும்போது சொல்கிறேன். அதை முற்றிலும் அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை இல்லை. காரணம் என்னென்னா, இவர் செய்யக்கூடிய ஒரு அரசியல் என்ன அப்படின்னா, ஒரு எப்படி சொல்றது, தன்னை சுற்றியே ஒரு ஒரு வட்டம் இருக்கணும். அந்த வட்டம் வந்து ஒரு ஆரோக்கியமான வட்டமாக, அதிகாரத்தை நோக்கி போகக்கூடிய வட்டமாக இருந்திருந்தால் எல்லாரும் வரவேற்பாங்க. நான் இதே கேள்வியை திரும்ப கேட்குறேன். பதினாலு ஆண்டுகள் முடிஞ்சு பதினஞ்சு ஆண்டு ஆயிடுச்சு உங்களுடைய கட்சியை வந்து பரவலாக்கப்பட்டு. எத்தனை தேர்தலை சந்திச்சிருக்கீங்க? தனிச்சு நின்னீங்கல்ல. இப்போ இவரை பேசுறீங்கல்ல, ஒத்த சீட்டு, இன்னும் முந்தா நாள் வரையும் பேசுறார். எந்த seeman மீது மரியாதைக்குரிய அண்ணன் வேல்முருகன் ரத்தம்ங்கிற வார்த்தையை தாண்டி எங்கேயும் பேசலையோ, அவரை கொச்சைப்படுத்தும் முகமாக பேசுறாரு. என்ன அப்படின்னா, ஒத்த சீட்டுக்கு அறிவாலயத்தை வந்து கழிவறைகளை கழுவி நிற்கிறவர்கள் இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு வன்மம் இருந்தா பேசுவீங்க. நான் அதே seeman அவர்களை பார்த்து நான் கேட்கறது என்ன அப்படின்னா, சரி அவர் தகுதி இல்லாதவர், ஒற்றை இருக்கை தான், நீங்க எத்தனை இருக்கை உறுதி பண்ணி எத்தனை பேரை உள்ள கொண்டு போயிருக்கீங்க இன்னைக்கு வரைக்கும்?
தனித்து நிக்கிறார்ல சார், அதுவே பெரிய.
இல்லை இல்லை, தனித்து நின்னதுக்கு பின்னால நான் உள்ள இருந்தேம்மா, உங்களுடைய பார்வை வேற, என்னுடைய பார்வை. நான் அந்த கட்சியில் மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்திருக்கிறேன். உள்ளுக்குள்ள அந்த கட்சியை திருத்துவதற்கும் செம்மைப்படுத்துவதற்கும் இரவு பகலாக ஓடின கூட்டத்தில் நானும் ஒருத்தன். அப்ப அங்க நோக்கம் இல்லை, ஒரு தலைவன்கிட்ட வந்து ஒரு ஒரு நல்ல சிந்தனை இல்லை, இதை வந்து அரசியல் படுத்தி அதிகாரத்தை நோக்கி போகணுங்கிற எண்ணம் இல்லைங்கிறத நான் பதினஞ்சு வருஷம் பார்த்துட்டேனே. இனி புதுசா பேசவே தகுதியே இல்லையே உங்களுக்கு. இவரை பேசுறதுக்கு என்ன, அந்த ஒற்றை இருக்கை வச்சு அவர் ஏதாவது தனியா சுயலாபம் அடைஞ்சிட்டாரா, அல்லது அவங்களுக்கு துதிபாடியே நின்றுட்டாரா? இரவு பகலா ஓடுறாரு. அது இல்லாம சட்டசபையில நடக்கக்கூடிய ஒவ்வொரு அமர்வுலையும் வந்து இந்த அரசு செய்யக்கூடிய சாத்தியமில்லாத செயல்களை வந்து விழிப்புணர்வு பண்றாரு. அவங்க நல்ல விஷயங்களை பாராட்டுறாரு. தீர்க்கப்படாத பிரச்சனைகளை தீர்வை காணுங்கன்னு சொல்லி அத்தனை பேர் உட்கார்ந்துருந்தாலும் ஒத்த மனுஷனா கத்துறாரு. பாக்குறோம், எல்லாரும் பார்க்கறோம்ல. அப்ப அவரை நீங்க பேசுறீங்க அப்படின்னா உங்களுடைய உள்நோக்கம் என்ன? மீண்டும் சொல்றேன், இருபத்தாறு தேர்தலை நோக்கி அரசியல் வரணும், தன்னை சுற்றி எல்லாரும் பேசணும். உங்களை பேசணும், எப்படி பேசணும் அப்படின்னா, ஒரு நல்ல தலைவர், ஒரு பத்து பேரை வந்து சட்டப்பேரவைக்கும் அஞ்சு பேரை மக்களவைக்கும் கொண்டு போய் சேர்த்துருக்கிறாரு, தமிழ் தேசியத்துக்காக போராடிட்டார் உண்மையா அப்படின்னு பேசணுமே தவிர வந்து இவர் பார்வையில் என்ன நினைக்கிறாருன்னா, நேர்மறையாகவே எதிர்மறையாகவே என்னைய பத்தி பேசிக்கிட்டே இருக்கணும். உங்களை பத்தி பேசுறதுக்கு இந்த கல அரசியல் தயாரா இல்லை. ஏற்கனவே இந்த தமிழ் சமூகம் இழந்து நிற்கிறது ஏராளமா இருக்கும் பொழுது இந்த கவன சிதறல் தயவு செஞ்சு கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. ஒண்ணு சாத்தியத்தை நோக்கி போங்க. இப்ப இவர் வந்து எதுக்காக உள்ள போனார்? எல்லாரும் பேசுறாங்க திமுக. ஆனால் நீங்களும் நானும் வேண்டாம் என்று மறுத்தாலும் இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் ஏதோ ஒரு வகையில அதுக்கு இவங்க சொல்ற காரணங்களும் ஒண்ணுதான். என்ன அப்படின்னா, அவங்க அவங்க கொடுக்கக்கூடிய பொருட்கள், பரிசு பொருட்களையோ அல்லது அவங்க தரக்கூடிய காசுகளை வாங்கி ஓட்டு போ ஓட்டு போட்டாலும் ஒட்டு மொத்தமாக இந்த மக்கள் அவங்க இன்னும் அங்கீகரிக்கிறாங்கல்ல, அது அதுக்கு எதிராக உங்களால் என்ன செய்ய முடிஞ்சு? எதுவும் செய்யல. அப்ப இவர் என்ன நினைக்கிறாரு, அறிவுசார் புரிதலோட நான் ஒருத்தனாக இருந்தாலும் அந்த வலிமை மிக்க அதிகாரத்தை நோக்கி நான் முதல் முதல் அடி எடுத்து உள்ள வைக்கிறேன்.
இப்ப இவர் சொல்ற மாதிரி அவரும் நான் தனிச்சு ஒரு பக்கமா தமிழக வாழ்வுரிமை கட்சி வந்து நாங்க தனிச்சு ஒரு பதினஞ்சு வருஷம் அப்படியே நிக்கிறோம், நின்று ஒட்டு மொத்தமா நான் வந்து முதலமைச்சர் நாட்கால உட்காருவேன்னு நடக்குமா? சாத்தியமா அது?
தனித்து நிற்க முடியாதுன்றதை தெரிஞ்சு திமுக கூட்டணிக்கு போயிருக்காரா?
அதாவது தனிச்சு நிக்க முடியாதுன்னு இல்லை, இந்த மாதிரி முயற்சிகளை செஞ்சுட்டு ஆஹ் அண்ணன் சீமானை மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தலைவர்கள் இங்க இருக்கக்கூடிய மற்ற தமிழ் தேசிய உணர்வோடு இருக்கக்கூடிய சின்ன சின்ன கட்சிகள் எல்லாம் இணைச்சு ஒரு வலிமையாக்கி கொண்டு வரணும்னு நினைச்சவர் தான். உதாரணத்துக்கு அண்ணன் திருமாவளவனோட பலமுறை பேசியிருக்கிறார், என்ன அதே போல திராவிட இயக்கங்களோட நிறைய பேசியிருக்காங்க. ஆனால் அவர்களுக்கெல்லாம் ஒரு ஒரு என்ன சொல்றது, இந்த இன ஓர்மைக்கான ஒரு அக்கறையும் ஒரு கவனமும் இல்லை. அவங்க தனக்கான ஒரு அரசியலை பண்ணணும்னு போயிட்டாங்க, அதுல அவங்க ஆரோக்கியமா போயிட்டு இருக்காங்க. அப்படிங்கும் பொழுது இவர் தனிச்சு ஒரு தன்னை தற்சோர்வாக்கி கொண்டு ஒரு மாதிரி இல்லாம இதுல இருந்து நான் எப்படி சாத்தியப்படுத்த முடியும்? ஏன்னா இவருடைய வரலாறு அப்புறம் படிச்சு பாருங்க. இந்த பதினைந்து ஆண்டுகள்ல வந்து மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து தன்னுடைய சொந்த கடலூர் மாவட்டம் பண்ருட்டி சட்டமன்ற தொகுதியை மட்டுமல்லாதது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகள், குறிப்பாக மாணவ மாணவியர்களின் கல்வி, அடிப்படை கல்வியை வந்து உறுதி பண்றதுக்காக, அது மருத்துவக் கல்லூரியாக இருக்கட்டும், பொறியியல் கல்லூரியாக இருக்கட்டும். இப்போ சமீபத்தில் கூட நீங்கள் ஒரு செய்தியாக வந்து பார்த்துருப்பீங்க, அவருடைய மாவட்டத்தில் ஒரு முதன்மையாக உருவாக்கணும்னு இப்போதைய முதல்வர் ஐயா ஸ்டாலின் தொடர்ந்து போராடி அந்த ஒரு பொறியியல் கல்லூரியை வாங்கி சிறப்பாக அதில் யாருக்காக உருவாக்கியிருக்காரு? ஏழை எளிய பிள்ளைகளும் போய் சேரணும். அப்போ இப்படி ஒரு நல்ல தொலைநோக்கம் கொண்ட ஒரு தலைவரை நீங்க உண்மையிலேயே உளமாற அந்த தமிழ் மண்ணையும் மக்களையும் நேசிக்கிறீங்கன்னா சே இணைஞ்சு வந்துடலாமே.
சரிங்க சார், இதற்கு மேல இவர்கள் இருவரும் இணையறதற்கு வாய்ப்பு இருக்குதா?
ஆ ம் எனக்கு தெரிஞ்சு அது வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா நோக்கம் இல்லாத ஒருத்தரை வந்து நீங்க பொறுத்துறது எப்படின்னா அது அது ஒட்டவே ஒட்டாது கடைசி வரைக்கும். இவர் தயாரா இருக்கார்.
அப்ப அந்த தமிழ் தேசியம் அப்படின்றது எப்படி நிலைத்து நிற்கும் நீங்க நினைக்கிறீங்க?
அந்த தமிழ் தேசியத்தை நீங்க வளர்க்கணும் அப்படின்னா போராடித்தான் ஆகணும். காரணம் என்னன்னா அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக நம் நம்மளுடைய மொழி, கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகம் எல்லாத்தையும் வந்து இழந்துட்டோங்கிறத தாண்டி எதோ மடைமாற்றம் செய்யப்பட்ட பல ரீதியான ஒரு கலப்படமான ஒரு சிந்தனை கொண்ட ஒரு ச ஒரு நிலமா அந்த நிலம் மாறிடுச்சு. அப்படிங்கிறத சுத்திகரிக்கிறதுக்கு கால அவகாசங்கள் வேணும், அதற்கு ஒற்றுமை வேணும். எல்லாரும் தன்னம்பிக்கையோடு இணைஞ்சு போராடினாதான் அதற்கான வாய்ப்புகள் வரும். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இப்போ ஆளுகின்ற அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழகம், ஏற்கனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இவர்களை தாண்டி தனித்த தமிழ் தேசியம் மலரணும் அப்படின்னா என்ன பண்ணியிருக்கணும்னா குறைஞ்சது ஒரு பத்து பேராவது உள்ள இருந்து தமிழ் சார்ந்த விடயங்களை பேசவும் அதற்கான ஒரு அறிவுபூர்வமான வேலைகளை செஞ்சிருந்தாதான் மக்கள் விழிப்புணர்வு அடைவாங்க. இப்போ மக்களை நோக்கி தானே இந்த சக்தியை திருப்பணும், அவங்களுக்கு அந்த ஆர்வமும் இல்லையே. இப்போ அப்போ இது நீங்க வந்து திரும்பவும் நான் தனியா பண்ணுவேன் அப்படிங்கிறது வந்து கள அரசியல் யதார்த்தத்திற்கு முற்றிலும் புறம்பானதுன்னு தான் நான் பார்க்குறேன்.
கண்டிப்பா சார், பொறுத்திருந்து பார்ப்போம். அரசியல் ரீதியாக பல விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.